அருள்மிகு வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமியுடைய திருவருளை பெருமையோடும் கருணையோடும் பூரண நம்பிக்கையோடும் எண்ணங்கள் நிறைவேறும் என்ற இனிதான சிந்தனைகளோடும் உயர்வான உள்ளத்தோடு வந்திருக்கின்ற அனைத்து ஆன்மாக்களுக்கும் உங்கள் அனைவருடைய உள்ளமும் பரிபூரணமான ஆனந்தத்தை பெற்று இந்த உலக வாழ்வை பூரணமாக்குவதற்கு தெய்வத்தின் அருள் கருணை என்னாலும் உங்களுக்கு துணையாக இருக்கும் என்று சொல்லியும் இருக்க வேண்டும் என்று சொல்லியும் நான் உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நாம் எல்லோருமே பகவானை வேண்டுவது காரிய பக்தி என்றும் பரம பக்தி என்றும் கபட பக்தி என்றும் மூன்று விதமான பக்திகளை இந்த உலகுக்கு சொல்லுகிறார்கள். காரிய பக்தி, இந்த விஷயங்கள் எனக்கு நடந்தால் தெய்வமே உனக்கு நான் இதை செய்வேன் என்று கலியுகத்திலே மனிதன் வேண்டிக் கொள்கிறான். மனிதன் நடுநிலையான மனிதன், அது மட்டும்தான் கடவுள் பக்கம் அவனை இழுத்து கொள்வதற்கு ஒரு விஷயமாக இருக்கும். ஆகையினால் அந்த பக்திக்கு பெயர் காரிய பக்தி. காரிய பக்தி ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான். இந்த காரியங்கள் நிறைவேறவில்லை என்றால் மனிதனுடைய கர்மாக்கள் இந்த பூலோகத்தில் தீர்வதில்லை. அப்போ காரியங்களுக்காக இறைவனை வழிபாடு செய்கிற பொழுது அந்த பக்தி நிறைவேறுகிறது. அது நிறைவேற வேண்டும் என்பதற்காக உள்ளத்தில் தூய உணர்வோடும் அசைக்க முடியாத நம்பிக்கையோடும் இறைவன் மீது அன்பு செலுத்துகிறான் மனிதன். அந்த தன்மைக்கு காரிய பக்தி. பரம பக்தி, எத்தனை கோடி செல்வங்கள் இருந்தாலும் எந்த காரியம் நடந்தாலும் நடக்கவில்லை என்றாலும் ஆண்டவன் மீது அன்பு கொண்டு உன் அருள்கருணை எப்பொழுதும் என் ஆன்மாவை புனிதமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், பிறந்த பயனை அடைவதற்கு நீயே காரணமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பரந்த நிலைகளோடு இறைவன் ஒருவனே தஞ்சம் என்று நினைக்கின்ற உள்ளத்தினுடைய பக்திக்கு பெயர் பரம பக்தி. அந்த பரம பக்தியிலே விளைந்தவர்கள்தான் சித்தர்கள், யோகியர்கள், ஞானியர்கள், மகான்கள் எல்லாருமே பரம பக்தியில் வந்தவர்கள். காரிய பக்தியிலே வாழக்கூடியவர்கள் மனிதர்கள். கபட பக்தியிலே இருந்தவர்கள் அசுரர்கள். கடவுளிடம் வரத்தை வாங்குவது வரை பக்தி கொண்டு இத்தனை கோடி செல்வம் எனக்கு வேண்டும், நான் தான தர்மங்கள் செய்வேன் என்று சொல்லி குருமகான்களிடம் வரத்தை வாங்கிட்டு கடைசியில் அந்த வரம் பெற்று செல்வங்களையும் பெற்ற பிறகு தர்மத்தின் மீதும் தானத்தின் மீதும் கொஞ்சம் கூட சிந்தனை இல்லாமல் நடந்து கொண்டான் என்றால் அதற்கு பெயர் கபட பக்தி என்பது பொருளாகும். ஆக மூன்று விதமான பக்தி தான் இந்த உலகத்தை ஆட்சி செய்து கொண்டு இருக்கிறது. இதில் விசுவாசிக்கக்கூடியதும் தவிர்க்க முடியாததும் காரிய பக்தி, எல்லாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாததும் எல்லாரும் தனக்கு ஏற்றபடி நடந்து கொள்வதற்கு இயலாததும் ஒரு பக்தி இருக்கிறது என்றால் அது பரம பக்தி. ஏன்னா எதுவுமே வேண்டாம், ஆண்டவன் ஒருத்தனே போதும்னு நினைக்கிறது அவ்வளவு விரைவில் இந்த உலகத்தில் எல்லாருக்கும் நடக்காது. அப்படி நடந்தால் அவன் மகான்கள் வரிசையிலே வந்து விடுகிறான். அதை பட்டினத்தார் அருமையாக சொல்வார். நாட்டமென்றே இரு சற்குரு பாதத்தை நம்பு. நாட்டம் என்றால் விருப்பம். நீ விருப்பம் உடையவனாக இரு. எதன் மீது? சற்குருவாக இருக்கின்ற எம்பெருமானுடைய திருப்பாதத்தின் மீது விருப்பமுடையவனாக இரு. நாட்டம் என்றால் விருப்பம். அடுத்து சொல்றார், பொம்மலாட்டம் என்றே இரு பொல்லா உடலை. பொம்மலாட்டம், மனிதனை போலவே ஒரு ஆளி ரூபத்தை செஞ்சிருப்பாங்க கூடையில், பார்த்துருப்பீங்க அந்த காலத்தில். உள்ளுக்கு மனிதன் நின்று அந்த பொம்மையை ஆட்டிக்கிட்டு இருப்பான். இப்போ கூட நம்ம நிறைய டிவி சினிமாக்களில் கூட பெரிய பெரிய ஃபங்க்ஷனில் அந்த நிகழ்ச்சிகளை பார்ப்போம். பொம்மை வந்து வெளியே ஆடுறதாக தெரியும், உள்ள மனிதன் நின்று ஆட்டிக்கிட்டு இருப்பான். அதைத்தான் அவர் சொல்றாரு, பொம்மல் ஆட்டம் என்று இரு இந்த பொல்லாத உடலை. உன் உடல் இயங்குவதாக நீ இந்த உலகத்தில் நினைச்சுக்கிட்டு இருக்க, ஆனால் உள்ளின்று ஒரு ஆத்ம சக்தி என்பது உன்னை ஆட்டிக்கொண்டு இருக்கிறது. ஆகையினால் நீ ஆத்மாவைத்தான் காரணமாக நினைக்க வேண்டுமே தவிர இந்த உடலை காரணமாக நினைக்கக்கூடாது என்று ஒரு அற்புதமான தத்துவத்தை தான் சொன்னார். பொம்மல் ஆட்டம் என்றே இரு இந்த பொல்லா உடலை. அடுத்து சொன்னார், வாழ்வை குடம் கவிழ் நீர் ஓட்டம் என்றே இரு. குடம் நிறைய தண்ணி இருக்கும், யார் வேணாலும் கோழி குடிச்சுக்கலாம். அதே குடத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர் பூராவும் கொட்டிடுதுன்னா தண்ணிக்கும் குடத்துக்கும் சொந்தம் இல்லை. எப்படி குடம் உருவமாக இருந்து வெளி உலகத்தில் காட்சி கொடுக்கும், உள்ளே இருந்த தண்ணி வெளியே கொட்டி போச்சுன்னா அது வெறும் குடம்தான். அதை மாதிரி சரீரத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய இந்த ஆத்மா என்னும் சக்தி உள்ளே இருக்குகிற பொழுது அந்த குடத்துக்கு மினுக்கு போட்டது மாதிரி மனிதனுடைய உடலுக்கு 1000 கோட்டை அலங்காரம், 1000 கோட்டை மரியாதை, 1000 கோட்டை புகழ். ஆனால் அந்த தண்ணி வெளியே போயிடுதுன்னா அந்த குடத்துக்கு எப்படி மரியாதை இல்லையோ அதை மாதிரி இந்த ஜீவன் போயிடுதுன்னா இந்த சரீரத்துக்கு மரியாதை இல்லை. அதனால் இந்த சரீரத்துக்குள்ளே ஜீவன் இருக்கின்ற பொழுதே நீ தெய்வ நிலைகளை அடைந்து கொள், உன் மனதை பக்குவப்படுத்திக் கொள். நீ அப்படி பக்குவப்படுத்தி விட்டால் அந்த ஜீவன் கூட இந்த சரீரத்தை விட்டு போய்விட்டாலும் அந்த சரீரத்தை கூட ஒரு தெய்வமாக வைத்து இந்த உலகம் வணங்கும். அந்த சரீரத்துக்கும் ஒரு மரியாதை உண்டு. அதுதான் குடங்கவிழ் நீர் ஓட்டம் என்றே இரு.
சுற்றத்தை வாழ்வை குடங்கவிழ் நீர் ஓட்டம் என்றே இரு. அதான் ஒன்றென்றிரு பக்தி நின்றென்றிருன்னு சொன்ன வார்த்தை. இப்படிப்பட்ட தத்துவங்களை எல்லாம் நமக்கு பட்டினத்தடிகளார் ரொம்ப அருமையாக சொல்லி நம்ம உலகத்து மீது நம்ம வைத்திருக்கக்கூடிய பற்று, நம்ம வச்சிருக்கக்கூடிய விசுவாசம், அதுக்காக நாம் நடந்து கொள்ளக்கூடிய நடைமுறைகள், இவைகள் எல்லாமே நம்மளை இந்த புற உலகத்தில் வெளி உலகத்தில் வாழ வைப்பதற்காக நம்ம எடுத்துக்கொண்ட கருவிகள் தான். இந்த கருவி காரணங்களிலிருந்து நாம் விடுதலையாகுவதற்கு அப்படின்னு சொல்லுகிற பொழுது ஆன்மாவை பெரிதாக கருதுவது எப்படி அப்படின்னு நினைக்கிறோம். நீங்கள் எல்லாரும் பக்தர்கள். வெளியே இறைவனை வணங்கினால் பக்தி, உள்ளே வணங்கினால் ஞானம். ஆனால் நம்ம எல்லாருமே வெளியே தான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. உள்ளே வணங்குவது எப்படி அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் என்னன்னு சொன்னா, நம்முடைய ஆத்மாவை நாம் பார்ப்பது எப்படி? ஜீவரத்னாகரம் அப்படின்னா ஜீவனை ரத்தினம் போல ஒளிமயமாக ஆன்மாவை காணுகின்ற மனோபக்குவத்தை நாம் அடைவது எப்படி அப்படிங்கிறது தான் உலகம். கேசாதி பாதம் பாதாதி கேசம், இந்த ரெண்டு வார்த்தைக்குள்ள ஞானம் அடங்குது. கேசாதி பாதம் பாதாதி கேசம். பாதாதிங்கிறது நம்முடைய பாதம். இந்த பாதத்துக்கு நடுமயமாக இருப்பது மூல ஆதாரம். மூலாதாரத்தின் வாயிலாக சக்கரத்தை திறந்து அதிலே உள்ளொளியை செலுத்தி மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, சகசிராரம் என்னும் 7 வழிகளுக்குள்ளே ஒளிமயமான ஆத்ம ஜோதி சொரூபத்தை ஏற்றி அந்த 7 சக்கரத்தினுடைய வாயிலையும் சரியாக பிரித்து நாம பக்குவப்படுத்தினோம் என்றால் ஆன்மாவை உணர முடியும். அது மூலாதாரத்திலிருந்து எழுகின்ற தன்மை. அதுக்கு சொன்னார் பாதாதி அப்படின்னு சொன்னார். கேசம் என்றால் முடி என்பது பொருள். பாதாதி கேசம் மூலாதாரத்திலிருந்து எழுந்து சகசிராரமாகிய முடியத்தில் நிற்பதனால அதை பாதாதி கேசம்னு சொன்னார். அடுத்து பதஞ்சலி சொல்வார் கேசாதி பாதம். தலையை ஆதியாக வைத்து சகசிராரத்தை முதன்மையாக வைத்து ஆக்ஞை, விசுத்தி, அநாகதம், மணிப்பூரகம், சுவாதிஷ்டானம், மூலாதாரம் ஆகிய மேலிருந்து கீழாக அந்த பிரபஞ்ச பேர் ஆற்றலை சகசிராரத்தின் வாயிலாக உள் செலுத்தி அப்படி ஒவ்வொரு ஆதாரத்தின் வாயிலாக மூலாதாரத்தில் வந்து புடம் போட்ட தங்கம் போல் நிறுத்திவிட்டு ஒருவன் சிந்தித்து விட்டான் என்றால் இந்த பிரபஞ்சம் அவனுக்கு அடிமை என்பது பொருளாகும். அதைத்தான் அவன் கேசாதி பாதம்.
கேசத்தில் இறக்கினால் பாதம் வரை இந்த உலகம் சமர்ப்பணமாகும். அடுத்து பாதாதியிலிருந்து மூலாதாரத்தை முதன்மையாக கொண்டு சகசாரத்தை வெற்றியாக கொண்டு ஆத்மசக்தியை எழுப்பினான் என்றால் அவனுக்கு சூட்சம சரீரம் என்பது இந்த உலகம் முழுக்க சுத்தி பார்க்கின்ற ஒரு பெரும் ஆற்றலை அவன் அடைந்து விடுகிறான் என்பது பொருளாகும். இவை இரண்டுமே ஞானத்தின் வாயிலாக உள்ள படிக்கட்டுக்கள். இதை தனிப்பட்ட ஒரு மனிதனால் அந்த ஆதார சக்தியை திறக்கவும் முடியாது, ஆதார சக்தியை இயக்க முடியாது. அந்த சக்தி இயங்குகிற பொழுது ஒவ்வொரு நேரமும் மூலாதாரம் இயங்கினால் உணர்வுகள் என்ன செய்யும்? சுவாதிஷ்டானம் எழும்பினால் நம்முடைய உடல் உணர்வு எப்படி இருக்கும்? மணிப்பூரகம் என்ன செய்யும்? அநாகதம் என்ன செய்யும்? விசுத்தி என்ன செய்யும்? ஆக்ஞை என்ன செய்யும்? சகசிராரம் என்ன செய்யும்? இப்படிப்பட்ட ஒவ்வொரு ஆதாரத்திலும் நமது ஜீவரத்னாகர சக்தியை மனதால் செலுத்தி நிறுத்துகிற பொழுது ஒவ்வொரு ஆற்றலினுடைய பிரதின்மையினுடைய வேறுபாட்டு தன்மைகள், ஆற்றல்கள் நம் உடலை இயக்குமே. அந்த இயக்கத்தில் என்ன சுழற்சி நடக்கும் என்பதை குருமகான்களுக்கு தெரியும், சராசரி மனிதர்களுக்கு தெரியாது. அதான் குருவில்லாத வித்தை பாழ். குரு சொல்லிக் கொடுத்து இதை செய், இப்படி இருக்கும் என்பதை சொல்லித்தான் அதை செய்ய வேண்டுமே தவிர தானாக செய்துவிட்டால் மயக்கம் ஏற்படலாம், தடுமாற்றம் ஏற்படலாம், புத்தி சுவாதீனம் ஏற்படலாம், என்ன வேணாலும் நடக்கும். ரெண்டாம் தரம் அதை ரிட்டர்ன் பண்ணி அந்த மனநிலைகளை கொண்டு வருவது வரை மனிதன் ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய நிலைமை இருக்கும். அதான் குரு வேண்டும். அதான் குருவில்லா வித்தை பாழ். தொட்டு காட்டாத வித்தை சுட்டரித்தாலும் வருவதில்லை. அதனால ஒரு குரு என்பவன் இந்த உலகத்துல ஒரு மாபெரும் மகத்துவமான மகானாக இருக்க வேண்டும். அவன் கள்ளம் கபடமில்லாத மனம் படைத்தவனாக இருக்க வேண்டும். பரந்த மனநிலை உடையவனாக இருத்தல் வேண்டும். சிறந்த மனம் உடையவனாகவும் எல்லோரையும் ரட்சிக்கின்ற தன்மை உடையவனாகவும் இருந்தால் மட்டும்தான் அவன் குருவாக இருப்பான். அந்த குருங்கிற ஒரு தன்மையில எல்லா மனிதர்களும் தன்னுடைய தேவைகளை, தன்னுடைய வேதனைகளை குருவிடம் கேட்டு அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று பலனடைய வேண்டும் என்ற பெரும் ஆதங்கத்தில் தான் அவர்கள் வருவார்கள். அந்த விஷயத்தில் குரு தன்னை இழக்காமலும் யார் பக்கம் முழுமையாக சாராமலும் நடுநிலை தவறாத நன்னிலையோடு நின்று அந்த பக்தர்களை ரட்சித்து அவர்களை தூய நிலைகளுக்கு கொண்டு வரக்கூடிய ஸ்தானத்தை பெரிதாக கொள்ள வேண்டும். அவன்தான் குரு. அந்த குருவுக்கு முதலில் தேவை கபடமில்லாத மனம்.
அந்த மனம் படைத்த குருவை அடைவதற்கு முதலில் பக்தனுக்கு தேவை தூயதோர் உள்ளம். ஆக மனதை மட்டும்தான் பக்குவப்படுத்த வேண்டுமே தவிர வேற எந்த விஷயங்களும் இந்த ஞான மார்க்கத்துக்கு தேவையில்லை. மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். மனச்செம்மையே மந்திரத்துக்கு சக்தியாகிவிட்டது. ஆகையினால் மக்கள் அனைவரும் தன்னுடைய மனதில் இருக்கின்ற அழுக்குகளை நீக்க வேண்டும். எப்படி? தூங்குவதற்கு 10 நிமிடங்களுக்கு முன்னால் ஆனந்தமாக இறைவனுக்கு முன்னிலையில் உட்கார்ந்து காலையிலிருந்து இன்று தூங்க உட்காருகின்ற நேரம் வரை நடந்த விஷயங்களையெல்லாம் நினைத்து பார்த்து, தவறான விஷயங்களுக்கு கடவுளிடம் மன்னிப்பு கேட்டு, சரியான விஷயங்களுக்கு ஆண்டவனிடம் நன்றி கூறி, நாளை நடப்பதை நல்லதாக்க வேண்டும் என்று சொல்லி பாதச்சரணை அடைந்து நிம்மதியாக தூங்க போயிட்டோம்னா சில நாட்கள் இப்படி செய்து வர செய்து வர நம்முடைய உள்ளம் தானாகவே சுத்தமாயிரும். அதுதான் தன் உணர்வு, தன் சுத்தம், தன்னை சுத்திகரிக்கின்ற முறை. இந்த நிலைகளில் இருந்து விட்டோம் என்றால் நம்முடைய மனம் மாசில்லாத நிலையை பெறும். மாசில்லாத மனதுக்குள் ஈசன் எந்நாளும் இருந்து நம்மை இயக்கிக் கொண்டே இருப்பான். ஆகையினால் எல்லா மக்களும் இன்புற்று வாழ மாசில்லாத மனதை பெற்று ஆனந்தமாக ஒளிமயமாக உயர்வோம் என்று சொல்லி அருள்வாக்கை தொடங்குவோம். வாழ்க வணக்கம்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.